திருப்பல்லாண்டு ஐந்தாம் பாசுரம். அண்டக்குலத்துக் கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டைக் குலத்தை எடுத்துக் களைந்த இருடீகேசந்தனக்கு தொண்டக் குலத்திருள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டைக் குலத்தைத் தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. பாசுர விளக்கம். அண்டக்கூட்டங்களுக்கெல்லாம் அதிபதியாய் அசுரர்களையும் ராட்சசர்களையும் அழித்தொழித்த ரிஷிகேச பகவானுக்கு அடியவர்களாய் இருப்பவர்களுடைய கோஷ்டியில் சேர்ந்தவர்களே, அதாவது ஐஸ்வர்யத்தில் ஆசையுடையவர்களே, நீங்கள் எம்பெருமானைத் தவிர வேறொன்றை விரும்பும் உங்களது பழைய தன்மையை விட்டுவிட்டு எங்களோடு சேர்ந்து பகவானுடைய திருவடியை சேவித்து அவனுடைய எல்லா திருநாமங்களையும் அனுசந்தித்து எப்போதும் மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டிருங்கள்.